வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா JCB three D X சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் கிர்லோஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. எழுபத்தி ஆறு ஹெச்பி வரும். ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. பின்னு புஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பக்கெட் டீத்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்கிறாங்களாமா. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ஒரு இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. டிஎன் அறுபத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டிக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. டேக்ஸு இன்சூரன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. பெருசாக எந்த ஒரு டேமேஜும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சேனலில் உங்களுடைய ஜேசிபி கார் இதெல்லாம் விற்பனை செய்யணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜேசிபி கார் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை செய்துக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தாங்க இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. எடுத்துகிட்டு போய் பயன்படுத்துகிற அளவுக்கு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்கள் நண்பர்கள் யாராவது JCB three D X Kirloskar இன்ஜினோட கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.